ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம், துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நங்காய் எழுந்திராய். உங்களுடைய கொல்லைப்புறத்தில் உள்ள தோட்டத்தில் இருக்கிற குளத்தில் செங்கழுநீர் பூக்கள் மலர்ந்து கருநெய்தல் பூக்களின் இதழ்கள் குவிய பெற்றன. அதுவல்லாமல் காவி ஆடை தரித்தவர்களும் சாதுக்களுமான துறவிகள் தங்கள் தங்கள் வழிபடும் கோயில்களை நோக்கி வணங்கி வழிபடும் பொருட்டு போய்க் கொண்டிருக்கின்றனர். எங்களை முன்னமே வந்து எழுப்புவதாக வாயால் சொல்லி சொல்லியபடி செய்யாமல் இருக்கிற பெண்ணே, நாணம் இல்லாதவளே, பேச்சினிமையை உடையவளே, வலக்கையில் சக்கரத்தினையும் இடக்கையில் சங்கினையும் கொண்டிருக்கிற நீண்ட திருக்கைகளையுடைய எம்பெருமானை பாடுதற் பொருட்டு எழுந்திருப்பாயாக. ஸ்ரீ ராமானுஜ பிரபத்தி. கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா சந்தியா பிரவர்த்ததே. உத்திஷ்ட நரசார்தூல கர்த்தவ்யம் தெய்வமான்னிகம். மாதः சமஸ்த ஜகதாம் மதுகைடபாரே வக்ஷோ விஹாரிணி மனோகர திவ்யமூர்த்தே ஸ்ரீஸ்வாமினிஸ்ரித ஜனப்ரியதானசீலே ஸ்ரீலக்ஷ்மணே ச தயிதே தவ சுப்ரபாதம். தவ சுப்ரபாதமரவிந்தலோச்சனே பவது பிரசன்னமுகச்சந்திரமண்டலே விதிசங்கரேந்திரவனிதாபி வந்திதே யதிராஜநாத தயிதே தயாநிதே. ஸ்ரீபாஷ்ய நாம கிமதம் பவதீய பாஷ்யம் ஸ்ரீபாஷ்யகார இதி தே புவனே பிரதாஸ்யாத் இத்யாதரேண கில சாரதயா ஸ்துதௌ தே தே ராமானுஜார்ய சரணௌ சரணம் பிரபத்யே. பிரம்மசூத்திரத்திற்கு தேவரீருடைய பாஷ்யமே ஸ்ரீபாஷ்யம் என்று கொண்டாடப்படுகிறது. ஆதலால் ஸ்ரீபாஷ்யக்காரர் என்று காஷ்மீரத்து சாரதாதேவி தேவரீரை போற்றினாள். பாஷ்யக்காரரே, உம்முடைய திருப்பாதங்களில் அடைக்கலம் புகுகிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ. அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹோ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே ஷஷ்டியாः संवत्सराणां मध्ये सोபகிருத்நாம संवत्सरे उत्तरायणे कृष्णपक्षे शिशिरऋतौ कुम्भमासे चान्द्रमान माघमासे प्रथम्याम् अस्यां सुबदितौ भानुवासर युक्तायां पूर्वफल्गुनी नक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாஜ்ஞயா பகவத்கைங்கரியரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார்கள் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் மாசி மாதம் பூர நட்சத்திரம். யதுகிரி நாச்சியார், ஆண்டாள், கந்தாடை தோழப்பர் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். கந்தாடை தோழப்பர் பற்றிய சிறு குறிப்பு. திருநட்சத்திரம் ஆடிப்பூரம். திரு அவதார ஸ்தலம் திருவரங்கம். திருத்தகப்பனார் கந்தாடை ஆண்டான், திருப்பாட்டனார் முதலி ஆண்டான். மற்றைய திருநாமங்கள் கந்தாடை தோழப்பர், பச்சை வாரண பெருமாள், வாரணாதீசர், சியாமகஸ்தீச்சர். ஆச்சாரியர்கள் கந்தாடை ஆண்டான், நம்பிள்ளை.
இவரே நம்பிள்ளைக்கு லோகாச்சாரியார் என்ற பெயரை சூட்டியவர். திருவாராதனம் அழகிய சிங்கர். சிஷ்யர்கள் குமாரர்களான பெரியாயி, சிற்றாயி, அம்மாள், ஈயான் முதலானோர். மணவாள மாமுனிகள் உபதேச ரத்னமாலை 51ஆம் பாசுரத்தில் துண்ணு புகழ் கந்தாடை தோழப்பர் தம்முகப்பால் என்ன உலகாரியனோவென்றுரைக்க பின்னை உலகாரியனென்னும் பேர் நம்பிள்ளை கோங்கி விலகாமல் நின்றதென்றும் மேல். ராமானுஜாரிய சத்புத்திரம் வாரணாதீச தேசிகம் லோகாச்சாரிய கிருபாபாத்திரம் வந்தே வரகுணாம்புதிம். ராமானுஜர் என்ற பெயரையுடைய கந்தாடையாண்டானின் நல்ல மகனாரும் நம்பிள்ளையின் கிருபைக்கு பாத்திரமானவரும் உயர்ந்த குணங்களுக்கு கடல் போன்றவருமான கந்தாடை தோழப்பரை வணங்குகின்றேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய கருத்துகள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம். எம்பெருமானின் ஐவகை நிலைகள். இறைவனான ஈஸ்வரன் ஐந்து வகையான நிலைகளிலிருந்து அருள் புரிகின்றான். ஈஸ்வர ஸ்வரூபந்தான் பரத்வம். வியூகம், விபவம், அந்தர்யாமித்துவம், அர்ச்சாவதாரம் என்று ஐந்து பிரகாரத்தோடே கூடியிருக்கும். வியூகம் திருப்பார்கடலில் சயனித்திருக்கும் நிலை. பரமபதத்தில் இருக்கும் பரவாசுதேவன் உலகை படைத்து காத்து அழிக்கும் பொருட்டும் சேதனர்கள் வணங்கி வழிபட்டு வாழ்வு பெறும் பொருட்டும் தன்னை தாழ விட்டு பிறப்பதற்கு ஏதுவாக பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கும் நிலை. வாசுதேவன், சங்கர்ஷணன், பிரத்யும்னன், அனிருத்தன் என்னும் வடிவங்களில் 12 மூர்த்திகளை ஆதாரமாய்க் கொண்டு செயல்படும் நிலை.
இந்த 12 மூர்த்திகளின் நாமங்களை பூஜிக்காத ஸ்ரீ வைஷ்ணவர்களே இல்லை எனலாம். அவை கேசவன், நாராயணன், மாதவன், கோவிந்தன், விஷ்ணு, மதுசூதனன், திரிவிக்ரமன், வாமனன், ஸ்ரீதரன், ரிஷிகேஷன், பத்மநாபன், தாமோதரன் ஆகியன. இப்பன்னிரு நாமத்தையும் போற்றி நம்மாழ்வாரும் திருவாய்மொழி 2-7 பதிகம், பெரியாழ்வாரும் திருமொழி 2-3 பதிகம் பாசுரங்கள் பாடியுள்ளனர். நீர்வேட்கை கொண்டவன் சென்றடைய முடியாத பாற்கடல் போன்ற நிலை இது என்பர் வைணவ ஆச்சாரியர்கள். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.